இன்னைக்கு வந்து நம்ம சவுத்துல இருக்கவங்களாம் நம்மளாம் வந்து ஒரு சேஃபரான ஜோன்ல இருக்கோம். நார்த்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு வந்து பக்கத்துல இருக்கிற இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆகட்டும், இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், எப்படி அங்க இன்ஃபில்ட்ரேட்ஸ் இருக்காங்க, ஊடுருவல்காரர்கள் இருக்காங்க, தீவிரவாதிகளோட இது எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களாம் எந்த அளவுக்கு உயிரை பணையம் வச்சு அங்க இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும். இந்த ஒரு பிளாஸ்ட் நடந்தா நீங்க பேசுறீங்க, இது இல்லாம எத்தனை இடங்கள்ல நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கோம். நிறைய நியூஸ்ல படிக்கிறோம்ல, இந்த இடத்துல ஐநூறு கிலோ வெடி மருந்தோட பிடிபட்டாங்க, அந்த இடத்துல வந்து இதோட ப- பிடிபட்டாங்க, இங்க வந்து இதெல்லாம் எவ்வளவு பாக்குறோம், ஜெலட்டின், இந்த ஆர்எக்ஸ், நிறைய நமக்கு புரியாத விஷயங்கள், நிறைய தீவிரவாதிகள் கைது கைது கைதுன்னு படிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், ஜஸ்ட் ஒரு வரியை படிச்சுட்டு போயிடுறோம். அதை வந்து முன்னாடி அவங்க அரெஸ்ட் பண்றப்போ உங்களுக்கு ஒரு வரி செய்தி, ஒரு ஒரு நூலையில தான் அந்த ஒ- ஒரு நாள் முன்னாடியே பின்னாடியே அவங்க இதாயிட்டாங்கன்னா, இப்ப இது வெடிச்சா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எட்டு இடங்களுக்கு மேல பஞ்சாப்ல, ராஜஸ்தான்ல, குஜராத்ல, யூபியில, ஆந்திர பிரதேஷ்ல எல்லா இடங்கள்லயும் வந்து தீவிரவாதிகள் வெடிகுண்டுகளோட வந்து தாக்குதல் நடத்த தயாரா இருந்தா அவங்கள அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அப்ப இது எல்லாமே நடந்திருந்தா என்ன இருக்கும் இந்தியா முழுக்க? அப்போ எவ்வளவோ அவங்க வந்து இதா செஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து நம்ம உண்மையாலுமே வந்து நம்மளோட ஆஹ் ராவை வந்து நம்ம வந்து நன்றியோட நினைச்சு பார்க்கணும்.